Opinion Tamil பார்வையாளர் அனைவருக்கும் வணக்கம். இன்றைய நேர்காணலில் நம்மோடு இணைந்திருப்பவர் மூத்த பத்திரிகையாளர் திரு tharasu shyam அவர்கள். சார் வணக்கம்.
வணக்கம் யாசிர்.
திரும்ப பெறு, திரும்ப பெறு, திரும்ப பெறு, திரும்ப பெறு. வக்ஃப் திருத்த சட்ட முன்வடிவை, வக்ஃப் திருத்த சட்ட முன்வடிவை திரும்ப பெறு, திரும்ப பெறு, திரும்ப பெறு, திரும்ப பெறு. சர்ச்சைக்குரிய இந்த சட்ட திருத்தத்துக்கு எதிராக உச்சநீதிமன்றத்தில் திராவிட முன்னேற்றக் கழகத்தின் சார்பில் வழக்கு தாக்கல் செய்யப்படும் என்பதை இம்மாமன்றத்தில் தெரிவித்துக் கொள்கிறேன்.
சார், modi அவர்களுடைய முதல் சட்டம் தான் இந்த வக்பு வாரிய திருத்த மசோதா. கடந்த ஆண்டே கொண்டு வரப்பட்டுச்சு, ஜேபிசி கமிட்டிக்கு அனுப்பப்பட்டுச்சு. இப்போ அந்த மசோதா நேற்றைக்கு விடிய விடிய நள்ளிரவு 2 மணி வரைக்கும் அந்த மசோதா மீதான விவாதங்கள் நடந்துச்சு. நள்ளிரவு 2 மணிக்கு வாக்கெடுப்பு என்பது நடத்தப்பட்டு அந்த மசோதா நிறைவேற்றப்பட்டிருக்கிறது. இன்னைக்கு சட்டமன்றத்துல அந்த மசோதாவுக்கு எதிர்ப்பு தெரிவிச்சு முதலமைச்சர் ஸ்டாலின் சட்டமன்றத்துல திமுக உள்ளிட்ட அனைத்து எம்எல்ஏக்களுமே கருப்பு பேட்ஜ் அணிந்து எதிர்ப்பு காட்டியிருக்கிறாங்க. சட்டமன்றத்திலே முதலமைச்சர் முழக்கத்தை எழுப்பியிருக்கிறார். அதை கண்டிச்சு பாஜக கூட வெளியேறி இருக்கு. எப்படி சார் பாக்குறீங்க இந்த வக்பு வாரிய மசோதா?
அதாவது சட்ட திருத்தம் இது. ஏற்கனவே நம்மகிட்ட ஒரிஜினல் சட்டம் பிரிட்டிஷ் காலத்திலேருந்து இருக்கு. 2013 ஒரு திருத்தம், இது இன்னொரு திருத்தம். ஸோ இந்த சட்ட திருத்தத்தை எதிர்த்து நிச்சயமாக ஏற்கனவே உச்சநீதிமன்றத்தில் ஒரு 120 மனு இருக்கு. இப்போ தமிழ்நாடு அரசு போட போகிறதாக சொல்கிற மனுவும் உச்சநீதிமன்றத்தில் அது ரிலீஃப் கிடைக்கும் தான் நான் நினைக்கிறேன். 2-3 முரண்கள், அடிப்படை முரண்கள் இதுல இருக்கு. உதாரணமாக வக்ஃபு இஸ்லாமியர்கள் அல்லாத 2 பேர் அதுல இருக்கலாம். அது வந்து அப்படி இருக்க முடியாதுங்க. என்ன காரணம்னா, அடிப்படையாகவே வந்து ஒரு மத அடிப்படையில் அல்லது மார்க்கத்தின் அடிப்படையில் நன்கொடை நிலம். அப்போ இயல்பாக அந்த மதத்தை சேர்ந்தவர்கள் தான் அதுல வந்து மேலாண்மை செய்கிற அமைப்புல இருக்க முடியும். அதே சட்ட திருத்தத்துல இன்னொரு முரண் என்ன வருதுன்னா, ஆனா இஸ்லாமியர்கள் அல்லாதவர்கள் வக்ஃபுக்கு டொனேட் பண்ண முடியாதுன்னு வருது. அதாவது மேலாண்மை செய்கிற அமைப்புல இஸ்லாமியர் அல்லாதவர்கள் இருக்கலாம், ஆனா இஸ்லாமியர் அல்லாதவர்கள் வந்து அதே அமைப்புக்கு கூட வந்து எந்த விதமான நன்கொடையும் கொடுக்க முடியாது. இது வந்து இருவேறு முரண்பட்ட நிலைகளாக தான் இது பார்க்கப்படும். அடிப்படையில நம்மளோட அரசியல் சாசனத்துக்கு விரோதமாக நிறைய விஷயங்கள் இருக்கு. எனக்கு என்னமோ சுப்ரீம் கோர்ட்ல இந்த சட்டத்திருத்தம் ரத்தாயிரும் தான் நான் நினைக்கிறேன். ஆனா இது நீங்க உதாரணமா நான் வந்து படித்தது வந்து ஒரு வக்ஃபு பள்ளி தான். வக்ஃபுனா அப்ப வக்ஃபு கிரியேட் ஆகல, ஆனா ஒரு இஸ்லாமிய தனவந்தர் அவர் வந்து அவரோட நிலத்துல ஒரு ஆரம்ப பள்ளி, ரொம்ப கிராமம், அவர் ஆரம்ப பள்ளி கட்டி 8வது வகுப்பு வரைக்கும் தான். அதுல வந்து தலைமை ஆசிரியர் வந்து இந்து தான், ஆனா கரஸ்பாண்டன்ட் வந்து இஸ்லாமியர். அவர் பேர் மன்னார்னு பேருங்க, மன்னார் சார்னு சொல்லுவோம். அந்த ஆரம்ப பள்ளிக்கூடம் இல்லை அப்படின்னா பலருமே வந்து அங்க படிச்சிருக்க மாட்டாங்க. அதே மாதிரி ஆர்சி ஒரு பள்ளி இருந்துச்சு, அது ரோமன் கேத்தலிக். ரெண்டு பள்ளியிலுமே அடிப்படை வந்து ஏதோ ஒரு வகையில ஒரு குறிப்பிட்ட மதத்தை சேர்ந்தவர்கள் நன்கொடையா அளித்தது தான். அப்புறம் என்னாச்சுன்னா காலப்போக்கில் அந்த ஸ்கூல் கொஞ்சம் எக்ஸ்பாண்ட் ஆகணுங்கிற நிலைமை வந்தபோது அதன் பின்புறம் வந்து ஒரு நல்ல தண்ணி கிணறு இருந்துச்சு. இந்த கிணற்றை ஒட்டிய பகுதிகள்லாம் வந்து இந்துக்களுக்கு சொந்தமானது. அது ஊர்ல வந்து இந்துக்கள், முஸ்லீம்கள், கிறிஸ்தவர்கள் எல்லாம் ஒற்றுமையா இருக்கிற ஒரு ஊர். உடனே அவங்க வந்து ஸ்கூலுக்காக தானே அப்படின்னு சொல்லி அந்த நிலத்தை அவங்க டொனேட் பண்ணாங்க, வக்ஃபு கிரியேட் ஆகிறதுக்கு முந்தி. அது பிறகு காலப்போக்கில் வந்து அவங்க அந்த பெரியவங்கெல்லாம் இறந்து போயிட்டாங்க, சரியான முறையில் நிர்வாகம் இல்லை. அப்போ வந்து ஒரு முத்தவல்லி அப்பாயின்ட் பண்ணி வக்ஃபா கிரியேட் பண்ணிட்டா மேலாண்மை ஈஸியா இருக்கும், மேனேஜ்மெண்ட் ஆஃப் the property, பெரிய ப்ராப்பர்ட்டிங்க ஈஸியா இருக்கும். என்னோட ஸ்கூல் டேஸ் ஆரம்ப பள்ளி காலத்துல நாடகங்கள் நடத்துனது, அப்புறம் வந்து ஸ்கூல் டேஸ் ஸ்போர்ட்ஸு, அவ்வளோ பெரிய இடம், அதுக்காக நான் அதை சொல்ல வரேன். ஆனா அதுக்குள்ள வந்து வக்ஃபு கிரியேட் ஆகும்போது இந்துக்களோட இடமும் அவங்க மனமும் வந்து கொடுத்ததுதான், அதுவும் இருக்கு. இப்போ வந்து அடிப்படையா இதுல என்னன்னா, யார் வேணாலும் எந்த நல்ல காரியத்துக்கு வேணாலும் மதம் இல்லாத பார்வையில அவங்க கொடுக்கலாங்க, மதத்தின் பார்வையிலையும் கொடுக்கலாம், தவறு கிடையாது. இப்போ கோவிலுக்கான நிலங்கள் பெரிய மன்னர்கள் காலத்துல இருந்து அது வந்திருக்கும். அந்த இறையிலி நிலங்கள் அதோட மேலாண்மை காலப்போக்கில் சில பிரச்சனைகள் இருக்கு, அதை இல்லைன்னா யாருமே சொல்ல முடியாது. அது வந்து இந்துக்கள் சம்பந்தப்பட்ட இறையிலி நிலத்திலையும் இருக்கு, கிறிஸ்தவர்கள் சம்பந்தப்பட்ட நிலங்கள்லையும் இருக்கு, சொத்துக்கள்லையும் இருக்கு. அது வந்து மனிதர்கள் சார்ந்த பிரச்சனைங்க, நிர்வாகம் மற்றும் நிர்வாகம் சார்ந்த பிரச்சனை. சிவன் சொத்து குல நாசங்கிற ஒரு பெரிய சொல வழக்கு, ஒரு சொலவடை வந்து தமிழ்நாட்டுல உண்டு. அதாவது சிவன் சொத்துல கை வச்சிடக்கூடாது, ஆனா கை வச்சுட்டு இருந்திருப்பாங்க, இல்லாம அந்த பழமொழி வந்திருக்காது. அப்போ அதை நம்ம சீர்திருத்த வேண்டியதுங்கிறது சரிதான். ஆனா அதுக்காக அந்த ஒட்டுமொத்த அமைப்பின் அடிப்படையை நம்ம மாற்ற முடியாது. அதாவது அடிப்படை மாற்ற இயலாது, பேசிக் ஸ்ட்ரக்சர் டாக்டரின்னு அதை சொல்லுவாங்க. அடிப்படையை மாத்துற மாதிரி நீங்க எந்த புதிய சட்டமும் கொண்டு வர முடியாது, இருக்கிற சட்டத்தை திருத்தமும் செய்ய முடியாது. அப்படி இருக்கும்போது இந்த சட்ட திருத்தம் என்பது உச்சநீதிமன்றத்தால் ஏற்றுக்கொள்ளப்படாது என்பது எனது உறுதியான பார்வை. நம்ம நாட்டை பொறுத்த வரைக்கும் நம்ம பிரிட்டிஷ் சிஸ்டத்தை ஃபாலோ பண்றோம். பிரிட்டிஷ் சிஸ்டம் என்ன அப்படின்னா, இயற்றப்பட்ட சட்டங்களை விட நீதிமன்றத்தால் எழுதப்பட்ட சட்டங்களுக்கு தான் வேல்யூ அதிகம். இங்க பிரான்ஸ் மாதிரியான நாட்டில் வந்து லெஜிஸ்லேச்சர் எந்த சட்டம் நிறைவேற்றுதோ அதுதான் நம்பர் 1. இங்க வந்து நமக்கு கேஸ்லா கண்ட்ரி, அதாவது நீதிமன்றம் வந்து ஒரு வியாக்கியானம் கொடுக்கும், அதுதான் கேஸ்லான்னு சொல்றோம், அதுதான் வந்து நம்பர் 1. அதுக்கு ஓரிரு வருடங்கள் ஆகும்.
அப்போ வக்ஃபு திருத்த சட்டம், அதுல இருக்கிற நுணுக்கமான பாயிண்ட், இது எல்லாமே வந்து நீதிமன்றத்தோட பரிசீலனைக்கு உட்பட்டது. அதுல வந்து இவங்க கேட்கிற ரிலீஃப் அதுல கிடைக்கும் தான் நான் எதிர்பார்க்கிறேன். அப்போ இதுல வைக்கப்பட்ட அரசியல் வாதங்கள் அதை நம்ம முக்கியமா பார்க்கணும் என்பதுதான் எனது கருத்து.
ஆனா பாஜக தரப்பு என்ன சொல்றாங்கன்னா சார், வக்பு சொத்துக்கள் வந்து இவ்வளவு இருக்கு, இது இருக்கும், இதை வந்து ஒழுங்கா பயன்படுத்தி இருந்தா இஸ்லாமியர்கள் இவ்வளவு வறுமை கோட்டுல இருக்க மாட்டாங்க, எனக்கு மட்டும் இந்த சொத்துக்கள்லாம் கிடைச்சிச்சுன்னா தேசத்தை வந்து மிகப்பெரிய அளவுல முன்னேற்றலாம் அப்படின்னு சொல்லிட்டு கிரண் ரிஜிஜு அவர்கள் வாதம் வைப்பதை பார்க்க முடிஞ்சுச்சு. ஆரம்பத்துல எல்லாருமே வைத்த அந்த bjp வைத்த வாதம் எல்லாமே இஸ்லாமியர்களுக்கு இது நல்லது நல்லதுன்னு சொன்னாங்க. அதுக்கப்புறம் கிரண் ரிஜிஜு என்ன சொல்லிட்டாருன்னா, parliament சொத்தையே இவங்க வந்து விட்டா வக்புன்னு சொல்லிடுவாங்க அப்படின்ற வார்த்தையை பயன்படுத்துறாங்க. கோயில்கள் நடத்தலாம் வக்புன்ற பேர்ல ஆக்கிரமிப்பு பண்ணணும் அப்படின்னு சொல்லி அந்த வார்த்தைகளும் பயன்படுத்த பார்க்க முடியுது. bjp இதுல இரட்டை வேடம் போடுறாங்களா? அவங்களுடைய வாதங்கள் வந்து முன்னுக்கு பின் முரணா இருக்கு சார்.
bjp இரட்டை விட தான். இப்போ உதாரணமா கேரளால ஒரு பிரச்சனை, முன்னம்பம் பிரச்சனை. ஒரு 400 ஏக்கர் நிலம், அதுல நிறைய பேர் வீடு கட்டி குடியிருக்காங்க. இது வந்து யாருக்கு சொந்தங்கிறதுல ஒரு சிவில் டிஸ்பியூட் இருக்கு. அந்த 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 இடத்தை சேர்ந்த மக்கள் வந்து ஒரு 150 நாளா அங்க போராட்டம் நடத்திட்டு இருக்காங்க. அப்போ அதுல இருக்கிற கிறிஸ்தவ அமைப்புக்கும் அங்க இருக்கிற லோக்கல் வக்ஃப் அமைப்புக்கும் இடையில ஒரு பிரச்சனை இருந்துகிட்டே தான் இருக்கு, தொடர்ந்து இருந்துகிட்டே இருக்கு. ஆனா இது வந்து நீதிமன்றம் மூலமாகவோ அல்லது நீதிமன்றத்துக்கு வெளியில அரசு தலைமையிலான ஒரு குழுவோ அமைத்து தீர்க்க வேண்டிய ஒரு பிரச்சனை. இப்போ கேரளால bjp என்ன ரோல் எடுக்குது அப்படின்னா, நாங்க வந்து கிறிஸ்தவர்களுக்கு ஆதரவானவர்கள், இந்த பிரச்சனையை பாருங்க அப்படின்னு சொல்லி அந்த கிறிஸ்தவ அமைப்பு பிஷப்புகள் சங்கம் அது வந்து வக்ஃபு திருத்த சட்டத்துக்கு ஆதரவாக குரல் எழுப்புற மாதிரியான ஒரு பொலிட்டிக்கல் பிளே பண்றாங்க. இப்போ உதாரணமா ஒரு என்னென்ன நல்ல காரியங்களுக்கு வக்ஃபு கிரியேட் ஆகுது. வக்ஃபுங்கிறது இறைவனின் பெயரால், அதுதான் இறைவனின் பெயரால் இனிமே மாற்றவே முடியாதுங்க, அது நிலைத்தது இறைவனின் பெயரால். அப்போ பல நல்ல காரியங்களுக்காக பலரும் வந்து கொடுத்துருப்பாங்க. இப்போ உதாரணமா கல்வி இப்ப நான் சொன்ன ஆரம்ப பள்ளி உதாரணம் நிறைய இருக்குங்க. வக்ஃபு வந்து கல்வி கூடங்கள் கட்டுவதற்கு நிறைய இருக்கு. அந்த காலத்துல அது ரொம்ப தேவைப்படுது. எனவே கிட்டத்தட்ட எல்லாருமே அவங்க கிராமத்துல ஸ்கூல் கட்டிக்கிறதுக்கு வந்து கொடுத்த நிலங்கள் இருக்கு. வக்ஃபுங்கிற பேர அலர்ஜியா இருந்தா நீங்க அதை இறையிலி நிலங்கள்னு வேணா எடுத்துக்கிடலாம். அதாவது இறைவனுக்காக தரப்பட்ட நிலங்கள், அவ்வளவுதான். அதே தானே இந்து கான்செப்ட் அதானே. இப்ப எங்க ஊர்ல மடங்க, கோசாமி மடம்னு பேரு. அது ஒரு 400 வருஷத்துக்கு முன்னாடி சரபோஜி மன்னர், மராத்தி சரபோஜி மன்னர் ஒரு ஒரு சாமியாருக்கு அதை ஏரையிலி நிலமா கொடுக்குறாரு. பலரும் பல சாமியார்கள் அங்க இருக்காங்க. அவங்க ஒவ்வொருவரும் இறந்த பிறகு அவங்களுக்கு வந்து அவங்களோட சமாதியில ஒரு சிவலிங்கத்தை வைத்து வழிபட்டு, அது பெரிய நிறைய சிவலிங்கங்கள் இருக்கும். கதிர்காமம் வரைக்கும் இதுக்கான சொத்து இருக்குங்க.
ஆனா நாட்டு பிரிவினையோட கதிர்காம சொத்து இதுல எல்லாம் கிளைம் போயிருச்சு. பல நிலங்கள் வந்து ஆக்கிரமிப்பாளர்கள் பிடியில இருக்கு. கொஞ்சம் கொஞ்சமா அதை மீட்டு எடுத்து அந்த கிராமத்தோட முதல் குடி என்பது அந்த மடம் தான். அதுக்கு பிறகுதான் மற்றவர்கள் எல்லாருமே. அதாவது மடம் தான் நம்பர் 1. அங்க வந்து என்ன அதோட முக்கிய நோக்கம்னா அன்னக்கொடி தான். அன்னக்கொடினா கதிர்காமத்துக்கு பாத யாத்திரையா போறவங்களுக்கு பசிக்கு சாப்பாடு போடணுங்கிறது தான் அது அந்த இறையிலி நிலத்தோட நோக்கம். அதுக்கு என்ன பண்ணுவாங்கன்னா, இந்த மாதிரியான மடங்கள் எங்கெல்லாம் இருக்கோ அங்கெல்லாம் வந்து மரத்தோட உச்சியில ஒரு கொடியை கட்டிடுவாங்க. அதுக்கு அன்னக்கொடின்னு பேரு. அதாவது அந்த கொடி பறக்கிறத பார்த்தா அங்க உங்களுக்கு வந்து உணவு கிடைக்கும்னு அர்த்தம். அதாவது நீங்க பாத யாத்திரையா நடந்து போறீங்க, கதிர்காமம் எவ்வளவு தூரம், நான் கதிர்காமத்துக்கெல்லாம் போய் பார்த்தேன் இதுக்காகவே. அப்போ அதை பார்த்து சாப்பிட்டுட்டு போவாங்க. அதனால அன்னக்கொடின்னு பேரு. எம்ஜிஆர் படத்துல கூட அன்னக்கொடி பறக்க வேண்டியிருக்கிற பாடல்லாம் வருங்க. எதுக்காக நான் சொல்றேன்னா, இதுல அந்த மடம் ஸ்தாபிக்கப்பட்டதால் அந்த ஊர் மக்களுக்கான இந்துக்களுக்கு நேரடியாக நன்மை கிடைத்ததா அப்படிங்கிற கேள்வியை இதுல எழுப்ப முடியாது. என்ன காரணம்னா, நோக்கமே வந்து யாத்ரீகர்களுக்கு சாப்பாடு போடுறதுதான் நோக்கம். ஊர்ல ஒரு 1000 குடி இருக்கலாம், ஒரு காலகட்டத்துல 100 தான் இருந்திருக்கும். இன்னைக்கு 1000 1500 இருக்குங்க. அவங்களுக்கு வந்து இந்த மடத்தோட சொத்து எந்த வகையில பயன்பட்டதுன்னு நீங்க கேள்வி எழுப்புனீங்கன்னா அது வந்து அர்த்தம் இல்லாத கேள்வி. ஏன்னா நான் கொடுக்கும்போதே, நன்கொடை கொடுக்கும்போதே நீங்க வந்து பசியோட வர்ற யாத்ரீகர்களுக்கு, அது குறிப்பா யாத்ரீகர்களுக்கு உணவு கொடுக்கணுங்கிறது தான் அதோட நோக்கம். சில ஆக்கிரமிப்பு இருக்கு, நான் அதெல்லாம் இல்லைன்னே மறுக்கவே இல்லைங்க. ஆனா இந்த மெயின் நோக்கம் இருக்கு இல்லைங்களா, இது எப்படி நிறைவேறுச்சுன்னு தான் நம்ம பார்க்கணுமே தவிர, என்டையர் வக்ஃபு சொத்து, அது இந்தியாவிலேயே 4வது பெரிய அசையா சொத்துகள் இருக்கிறது வக்ஃபு தான். இந்த வக்ஃபு சொத்தால ஏழை முஸ்லீமுக்கு பயனே இல்லைன்னு சொல்றது ரொம்ப அர்த்தமற்ற வாதம். ஏன்னா ஒவ்வொருத்தரும் அதை கிரியேட் பண்ணும்போது ஒரு குறிப்பிட்ட நோக்கத்தை கிரியேட் பண்ணியிருப்பாங்க. ஈவன் வந்து குடிநீர் வழங்கணுங்கிற நோக்கத்தை கூட கிரியேட் பண்ணியிருப்பாங்க. அப்ப எத்தனையோ லட்சக்கணக்கான பேர் தாகம் தீர்ந்து அதுல பயன்பெற்றிருப்பாங்க. சில இதுல வந்து மசூதி நிர்வாகம், அப்கீப் ஆஃப், அதாவது புதிய மசூதிகள் கட்டுவது மசூதி நிர்வாகம், இறை வழிபாட்டு தலம், அவ்வளவுதான். மசூதின்னு நீங்க அது வந்து மத ரீதியா கூட சொல்ல வேண்டாம். இறை வழிபாட்டு தலம் கட்டணும்னா அது கட்டியிருப்பாங்க. அது காமன் மேனுக்கு, காமன் இஸ்லாமியருக்கு எப்படி பயனுள்ளதா இருந்திருக்கும்னா அவங்க அங்க போய் வழிபாடு நடத்தியிருப்பாங்க. அப்போ என்கிட்ட இதெல்லாம் இருந்திருந்தா நான் இதெல்லாம் செஞ்சிருப்பேன் அப்படின்னு சொன்னா அது எல்லா மதத்தை சேர்ந்த எல்லா நிலங்களுக்கும் பொருந்திரும். அப்போ கிறிஸ்தவ நிலங்களுக்கும் நிறைய கிறிஸ்டின் ஸ்கூல்ஸ் இருக்குங்க, ஹாஸ்பிட்டல்ஸ் இருக்கு. இது எல்லாமே பல நேரங்கள்ல மதுரையில வந்து கெனட் ஹாஸ்பிட்டல் நினைக்கிறாங்க. கெனட் ஹாஸ்பிட்டல்லாம் இந்த மாதிரியான ஒரு பர்பஸால கொடுக்கப்பட்ட ஒரு ஒரு அதாவது ஏழைகளுக்கு இலவச மருத்துவ உதவி இந்த பர்பஸ் கொடுக்கப்பட்டதுதான். இதுல டைரக்டா வந்து அந்த சமுதாய மக்களுக்கோ இல்ல அந்த அந்த அமைப்பை சுற்றி வாழ்கிற மக்களுக்கோ நேரடி பயன் என்னன்னு பாத்தீங்கன்னா மருத்துவ வசதியா இருக்கும், கல்வி வசதியா இருக்கும், குடிநீர் வசதியா இருக்கும், வழிபாட்டு உரிமை, வழிபாட்டு இடமாக இருந்திருக்கும். இதை எப்படி ஹோம் மினிஸ்டர் சொல்றாருன்னு எனக்கு புரியல. அப்படியான கணக்கை நீங்க யாராலையும் எந்த இதுக்கும் எடுக்க முடியாது. அப்போ இதுல வந்து ஏழை முஸ்லிம்களுக்கு நாங்க நன்மை செய்ய போறோம்னு சொல்றது பிஜேபியோட ரெட்டை வேடம். ஏன்னா அடிப்படை நோக்கமே திருத்த சட்டத்தோட அடிப்படை நோக்கமே வந்து ஒரு இந்து ஓட்டு வங்கியை குறி வச்சுதான். இப்ப அவங்க என்ன குற்றச்சாட்டு வைக்கிறாங்க, நீங்க வந்து இஸ்லாமிய ஓட்டு வங்கியை குறி வைக்கிறீங்க, அப்பீஸ்மெண்ட் ஆஃப் மைனாரிட்டிஸ். அப்படி இல்லை என்றால் இந்த நாட்டுல மைனாரிட்டி என்பவர்கள் யாருன்னா மத ரீதியானவர்கள் மட்டும் இல்லைங்க, மொழி சிறுபான்மையினர் இருக்காங்க. சிறுபான்மைங்கிற வார்த்தைக்குள்ளேயே அவங்க நம்பர்ல குறைவானவர்கள்ங்கிற அர்த்தம் இருக்கு இல்லைங்களா? 100 பேர் வாழ்ற ஒரு சமுதாயம், அந்த சமுதாயத்துல 10 பேர் வேற ஒரு பிரிவை சேர்ந்தவர்கள், அந்த 10 பேர் சிறுபான்மையினர்னா அந்த 10 பேர் ஓட்டை நம்பியெல்லாம் யாரும் அரசியல் பண்ணவே முடியாதுங்க. அது வந்து நமக்கு கிடைக்கக்கூடிய எக்ஸ்ட்ரா ஓட்டா தான் இருக்க முடியும். பெரும்பான்மையினரின் விருப்பத்துக்கு எதிராலாம் எந்த அரசியல் கட்சியும் எப்போதுமே செயல்பட்டதே கிடையாது. அது வாய்ப்பே இல்லையே. ஜனநாயகமே பெரும்பான்மை அடிப்படையில், எண்ணிக்கை அடிப்படையில நிர்ணயிக்கப்படுவதான ஜனநாயகம். ஆனா அப்ப பெரும்பான்மை மக்களின் விருப்பத்தை பிரதிபலிப்பதாக இந்த திருத்த சட்டம் கொண்டு வருவதாக இருந்தால் அதுவும் கான்ஸ்டிடியூஷனுக்கு விரோதமா மாறிடும். என்ன காரணம்னா, நம்ம நாடு சுதந்திரம் அடையும் போது எல்லா விதமான வழிபாட்டு உரிமைகளுக்கும் வழிபாட்டு உரிமைகளை பாதுகாப்பதற்கான உரிமைக்கும் நம்ம இடம் கொடுத்திருக்கோம். அப்போ இந்த திருத்த சட்டம் அந்த உரிமைகளை எல்லாம் மீறுகிறது என்பது ஒரு வழக்கறிஞரா எனது பார்வை. உச்சநீதிமன்றமும் அதைத்தான் சொல்லும்னு நான் எதிர்பார்க்கிறேன். அரசியல் நோக்கம் இதுல அரசியல் பின்னணி இருக்குங்கிறதுல எனக்கு மாற்றுக்கிறதே கிடையாது.
ஒரு பக்கம் இந்துக்களுடைய சொத்துக்கள் இந்துக்கள்கிட்ட ஒப்படைக்கணும்னு சொல்றாங்க. ஆனா இஸ்லாமியர்களுடைய சொத்துக்கள் இஸ்லாமியர்கள்ட்ட இல்லாம அந்த நிர்வாகத்திலையும் சிஇஓ வரைக்குமே வந்து இந்துக்களை வந்து கொண்டு வர வேண்டும் அப்படின்றதுதான் bjp கூடிய வாதமா இருக்கு. அதுல ஏதாவது தனியார் வசங்கள் ஆக்கிரமிப்பு வக்பு நிலங்கள் இருந்துச்சுன்னா அதை மீட்டு கொடுக்க வேண்டிய கடமை என்பது அரசுக்கு இருக்கு. வக்போர்டு செய்யல அப்படின்னாலும் ஊழல் பண்ணியிருந்தாலும் அரசு அதுல தலையிட்டு அதை மீட்டு கொடுக்கலாம். ஆனா அரசே வந்து கவர்மெண்ட் லேண்டுன்னு சொல்லிட்டு எங்களுக்கு தான் சொந்தம், கலெக்டர் முடிவெடுக்கிற வரைக்கும் அந்த நிலம் கவர்மெண்ட்டுக்கு தான் சொந்தம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு முடிவெடுப்பதே மிகப்பெரிய ஒரு கொஸ்டின் மார்க்கா இருக்கு. ஏன்னா ராஜஸ்தான்ல 80% வக்போர்டு நிலங்கள் ராஜஸ்தான் அரசு ஆக்கிரமிப்பு பண்ணியிருப்பதாக தான் வருது. இப்ப அந்த நிலங்கள்லாம் வந்து அரசு கட்டுப்பாட்டுல போயிடும் அப்படின்றது ஒரு கேள்வி. இப்ப கூட்டணியில் இருக்கக்கூடிய நிதிஷ்குமார், நாயுடு இரண்டு பேருமே எடுத்த முடிவுன்றது மிக முக்கியமானதா பார்க்கப்படுது. நிதிஷ்குமார் முழுக்க முழுக்க மோடிக்கு ஆதரவாகவே ஒரு முடிவை எடுத்து விட்டார். உங்களுக்கு மோடி முகம் பிடிக்கலையா பார்க்காதீங்க, அவர் நல்லது பண்ணா பாராட்டுங்கன்னு சொல்லிட்டு லாலன் சிங் நிதிஷ்குமாரோட எம்பி அவர்கள் பேசுவதை பார்க்க முடியுது. ஆனா நாயுடு அவர்கள் ஒரு 3 திருத்தங்களை இந்த மசோதாவுல கொண்டு வந்திருக்கிறார். அதை பற்றி கொஞ்சம் சொல்லுங்க.
இல்ல, நாயுடு அவர்கள் கேட்கிற 3 திருத்தங்கள் அநேகமாக அது எல்லாருக்கும் பிடித்தமானதாக தான் இருக்கும். ஸோ அவரு திருப்பியும் இந்த இடத்துல ஒரு குழப்பம் இருக்கு, அவருக்கு அரசியல் குழப்பம் இருக்கு. அவரோட ஓட்டு வங்கி இது பாதிக்கும்னு அவர் நினைக்கிறார். பொதுவாகவே வந்து பாரதிய ஜனதாவோட யாரு வந்து கூட்டணி வைத்தாலும் அவர்களது ஓட்டு வங்கி பாதிக்கும்.
நிதிஷ்குமார் இல்ல, அதிமுகவுக்கும் அது பொருந்தும். என்ன காரணம்னா, அவங்க வந்து ஒரு குறிப்பிட்ட அஜெண்டா கீழே தான் அந்த அரசியல் கட்சி இயங்குது. தப்பு ரைட்டுன்னு கூட நான் சொல்ல வரல. அது வந்து RSS சித்தாந்தம், பாரதிய ஜனதாவின் சித்தாந்தம். அந்த சித்தாந்தத்துக்கு வந்து வாக்கு வங்கி என்னவோ அதை அவங்க திரட்டிக்கிட்டே போறாங்க. அப்போ அந்த சித்தாந்தத்துக்கு மாறுபட்டு இயங்குகிற அரசியல் கட்சி கூட்டணி வைக்கும் போது அவங்களுக்கு ரொம்ப தர்ம சங்கடமான நிலை ஏற்படும். இப்ப நிதிஷ்குமாருக்கு அது ஏற்பட போகுது. அதனாலதான் நிதிஷ்குமாரின் ஆதரவாளர்களில் ஒரு பகுதி, அவங்க வந்து ஒரு இஸ்லாமிய பிரிவின் ஒரு பகுதி, அவங்கள நேற்றைக்கு வந்து parliament ல லோக்சபால பெயர் குறிப்பிட்டே அவர் சொல்றாரு. உள்துறை அமைச்சரும் அது மைனாரிட்டி அமைச்சரும் வந்து பெயர் குறிப்பிட்டே சொல்றாங்க, இது வந்து அவங்களுக்கு சாதகமானது, அவங்களாம் ரொம்ப ஏழைங்க, அவங்களுக்கு வந்து சாதகமானது என்றால், ஆனா அவங்களோட அமைப்புகள் எல்லாமே ஏற்கனவே அதை எதிர்த்து வந்து அறிக்கையெல்லாம் விட்டாச்சு. அதாவது நிதிஷ்குமார இந்த சட்ட திருத்தத்தை ஒரு ஆதரிக்காம போயிடுவாரோங்கிற பயத்துலதான் அப்படியான ஒரு வாதம்லாம் parliament ல வைக்கப்பட்டது. நிதிஷ்குமாருக்கு வந்து இது கண்டிப்பாக வந்து அரசியல் ரீதியாக பின்னடைவை ஏற்படுத்தும். ஆனா அதை பத்தி bjpக்கு கவலை இல்லை. என்ன காரணம்னா, bjpக்கான ஓட்டு வங்கி பீகார்ல என்ன ஓட்டு வங்கி இருக்கோ அந்த ஓட்டு வங்கியை தான் அவங்க அப்பீஸ் பண்றாங்க. அப்ப அந்த ஓட்டு வங்கி மூலமாக அவர்களுக்கு கிடைக்கக்கூடிய நன்மை அல்லது சீட்டுகள், தேர்தல்னா என்னங்க கடைசியில அல்டிமேட்டா எத்தனை எம்எல்ஏ ஜெயிச்சோங்கிறதான் கேள்வி. அது வந்து bjpக்கு அது சாதகமா இருக்கும். அடி வாங்க போறது யாரு அப்படின்னா வந்து நிதிஷ்குமார் தான். அப்போ ஏற்கனவே நிதிஷ்குமார் இப்போ வகிக்கிற இந்த பொசிஷன் இருக்குல்ல, முதலமைச்சர் பதவி, அதுக்கு ஆபத்து வந்துடும். என்ன காரணம்னா, தேர்தலுக்கு பிறகு அந்த காம்பினேஷன்ல நிதிஷ்குமாரோட எம்எல்ஏக்களின் எண்ணிக்கை ரொம்ப குறைஞ்சு போயிடும். இப்பவுமே குறைவுதான் இருந்தாலும் bjp அவரை முதலமைச்சராக தொடர்வதற்கு அனுமதித்திருக்கிறது. நாளைக்கு வந்து அப்படி அனுமதிக்க மாட்டாங்க. இந்த வேணா பாருங்க, இன்னும் ஒரு 7 months to 8 monthsல இந்த ரிசல்ட் நமக்கு தெரிய போகுது. அந்த காலம்
ஏக்நாத் ஷிண்டே மாதிரி பதவி இறக்கம் பண்ணிடுவாங்க.
பதவி இறக்கம் மட்டும் இல்ல, அவர் வந்து அவர் அரசியல் ரீதியாகவே பாதிக்கப்படுவார். அவரே வந்து வெற்றி பெறுவாராங்கிறதெல்லாம் ரொம்ப சந்தேகங்க. காலங்காலமா அவர் இந்த பிரிவினரின் ஓட்டை வச்சுதான் அந்த கட்சியை வளர்ந்துருக்கு. அவரோட கம்பல்ஷன் இப்ப என்னன்னா, அவரோட மகனோட பாலிடிக்ஸ் தான் அவரோட கம்பல்ஷன். நிஷாந்த் குமார். நிஷாந்த் குமாரை வந்து நமக்கு அடுத்தாப்புல அவர் கொண்டு வரணுங்கிற ஒரு எண்ணத்தை நோக்கி அவர் போயிட்டாரு. அப்போ bjpயோட அவர் அட்ஜஸ்ட் பண்ணியே போறாரு. அது சொந்தமானா வளர்ப்புமானாங்கிறதுல எனக்கு குழப்பம் இருக்கு. ஆனா வட இந்திய பத்திரிகைகள் எழுதும்போது இதைத்தான் பெருசா அவங்க குறிப்பிட்டு எழுதுறாங்க. அப்போ நிதிஷ்குமாருக்கு ஒரு அஜெண்டா இருக்கு. சந்திரபாபு நாயுடுக்கான அஜெண்டா என்ன அப்படின்னா, பவன் கல்யாண் வளர்ந்துடக்கூடாதுன்னு அவர் நினைக்கிறார். காரணம், அவருக்கும் அதே மகன் தான். மகனை வந்து அவர் மேல ப்ரொமோட் பண்ணி கொண்டு வரணும்னு நினைக்கிறாரு. ஆனா பவன் கல்யாண் வந்து அதுக்கான பெரிய அச்சுறுத்தலா விளங்குவது பவன் கல்யாண். 5 வருடம் கழித்து இன்னொரு பெரிய அச்சுறுத்தலாக களத்துல இப்ப இருக்கிறது யாரு அப்படின்னா ஜூனியர் என்டிஆர், என்டிஆரோட பேரன், திரை நட்சத்திரம், அரசியல் ஆசை இருக்கு, அபிலாஷை இருக்கு. 5 வருடம் கழித்து அவர் வந்து இவங்களுக்கு, அதாவது சந்திரபாபு நாயுடுவோட மகனுக்கான ஒரு பெரிய அச்சுறுத்தலா இருப்பாருன்னு நாயுடு நினைக்கிறாரு.
அப்போ அவரு இதெல்லாம் மனசுல வைத்து தான் 3 திருத்தம் மட்டும் கொடுங்க, மற்றபடி ஓகே தான் என்கிற அந்த ஒரு முடிவுக்கு வந்திருக்காரு. ஆனா அந்த திருத்தத்தை bjp கொடுக்க போறதே இல்லை. என்ன காரணம்னா
இல்ல சார், அவர் ரூல்ஸுக்கு முன்னாடியே திருத்தம் பண்ணுங்கன்றாங்களே, அவர் என்ன திருத்தம் கேட்கிறாருன்னா, அதுவும் நீங்க சொல்வதை போல ஏற்றுக்கொள்ள முடியாத அளவுக்கான திருத்தமா இருக்கு. வக்பை யூசர்ன்றதே இந்த சட்டம் வந்து நீக்குறாங்க. அதாவது ஆனா இவர் என்ன சொல்றாருன்னா, ஆல்ரெடி வக்புன்னு சொல்லி கொடுத்த நிலத்துல கை வைக்காதீங்க, அதை அப்படியே ஏத்துக்குங்கன்றாரு. இன்னொரு பக்கம் கலெக்டர் எல்லாம் முடிவு பண்ண வேணாம், ஸ்டேட் கவர்மெண்ட் வந்து அதை விட ஹையர் அபிஷியல் ஒருத்தரை நியமனம் பண்ணட்டும், அவர் மூலியமா இது பண்ணணும் அப்படின்றாங்க. அது போக 6 மாசத்துக்குள்ள நீங்க எல்லா டாக்குமெண்ட்டையும் அப்லோட் பண்ணணும்ன்றாங்க, அதையுமே டைம் கொடுங்க அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. இன்னொரு பக்கம் ஸ்டேட் கவர்மெண்ட் தான் வக்ஃப் போர்டை வந்து காம்போசிஷன் பண்ணணும், அதை நீங்க கொடுக்கணும், இதெல்லாம் ரூல்ஸ் போறதுக்கு முன்னாடியே கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நாயுடு வந்து சொல்றாரு. அதாவது சட்டமாக அமலாவதற்கு முன்னாடியே. ஆனா bjp இதை ஏற்றுக்கொள்ளுமா அப்படின்ற ஒரு கேள்வி.
ஏற்றுக்கொள்ள முடியாது. என்ன காரணம்னாங்க, ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன் ஃப்ரேம் பண்ண பிறகுதான் எந்த ஒரு சட்டம் சட்ட திருத்தம் அமலுக்கு வரும். ஆனா ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன் சட்டம் அல்லது சட்ட திருத்தத்தில் இருக்கிற அம்சங்களிலிருந்து எப்படி முற்றிலும் மாறுபட முடியும்? நீங்க அதுக்குத்தானே விதிகளை வகுக்க முடியும். இது ரொம்ப சிம்பிளான ஒரு கொஸ்டின் தான். அப்ப நாயுடு வந்து இந்த 3 திருத்தத்தையும் கேட்கும்போது அவர்கிட்ட பெரிய லீகல் டிபார்ட்மெண்ட் இருக்குங்க, முதலமைச்சர், அவருக்கு எப்படி இது தெரியாம இருக்கும்? எந்த ஒரு விதியும் அடிப்படை சட்டம் என்னவோ அந்த சட்டத்தின்படி தானே நீங்க அமைக்க முடியும். சட்டத்திலே இல்லாத ஒரு விஷயத்தை வந்து எப்படி விதிக்கு கொண்டு வருவீங்க? அப்ப திருப்பி அந்த விதியும் வந்து நீதிமன்றத்துக்கு முன்னாடி கேள்விக்குள்ளாகுமே, அதுக்கு வாய்ப்பு கிடையாது. சந்திரபாபு நாயுடு அப்படி கேட்பதன் மூலமாக அவருக்கு இருக்கிற ஓட்டு வங்கி இழப்ப சரி கட்டலாம்னு நினைக்கிறாரு. அதாவது விண்டோ ட்ரெஸ்ஸிங் தான், சும்மா அவர் வந்து வாய் வார்த்தையா அப்படி கேட்கிறாரு, அது ஒண்ணுமே நடக்க போறதே இல்லைங்க, எல்லாருக்கும் தெரியும் அது. அப்போ இதுல இருக்கிற ரிலீஃப் என்ன அப்படின்னா, தமிழ்நாடு முதலமைச்சர் எடுத்து வைத்திருக்கிற முயற்சி தான். என்னன்னா உச்சநீதிமன்றத்துல வழக்கு தொடர்றது, பல மாநிலங்களும் அநேகமா அப்படி வழக்கு தொடரும் தான் நான் எதிர்பார்க்கிறேன். ஏற்கனவே பல்வேறு அமைப்புகள் தொடர்ந்த வழக்குகளும் நிலுவையில் இருக்கு. உச்சநீதிமன்றம் டிலே பண்ணாம விசாரிக்கணுங்க. பல நேரங்கள்ல இப்ப காஷ்மீர் ஆக்ட் 370 அபாலிஷன் ஆஃப் 370ல உச்சநீதிமன்றம் விசாரிச்சது விசாரிச்சது அதுக்குள்ள அடுத்த தேர்தலே வந்துருச்சு. அப்போ உச்சநீதிமன்றம் சில அவசர விஷயங்களுக்கு ஒரு ஸ்பெஷல் பெஞ்ச் அமைச்சு டே டு டே விவாதம் நடத்தி 7 நாள்லயோ 10 நாளைக்குள்ளேயோ தீர்ப்பு சொல்றதை எது தடுக்குது? அது உச்சநீதிமன்றம் செய்ய வேண்டிய ஒரு கடமை இல்லையா? அப்படியான ஒரு அவசரம் வந்து இதில் காட்டப்பட வேண்டும். காரணம், இது வந்து நாட்டை டிவைட் பண்ணுது. இது வெறுமனே வந்து ஒரு சட்டம், அந்த சட்டத்துல எத்தனையோ திருத்தங்கள் கொண்டு வந்திருக்காங்க. 2013 திருத்தம் கொண்டு வரலையா? இப்போ அதே மாதிரியான ஒரு திருத்தத்தை 10 வருஷம் 12 வருஷம் கழிச்சு நாங்க கொண்டு வரதுல என்ன தப்பு என்று கேட்டால், அப்ப ஏற்பட்ட திருத்தம், அந்த திருத்தம் நீங்க 2014 தேர்தலை மனதில் வைத்து கொண்டு வந்த திருத்தம் என்று நேற்றைக்கு வந்து லோக்சபால நைட்டு பேசினாரு. அப்ப இதுவும் தேர்தலை மனசுல வச்சுட்டு கொண்டு வர்ற திருத்தம் தானே.
அப்புறம் நீங்க திருத்தம் கொண்டு வந்த பிறகு அந்த திருத்தம் நிலைக்கத்தக்கதா நிலைக்கத்தக்கது இல்லையாங்கிறத உச்சநீதிமன்றம் உடனடியா முடிவு எடுக்கணும். ஏன்னா திருத்தத்துக்கு பிறகு ஆட்டோமேட்டிக்கா ரூல்ஸ் அண்ட் ப்ரொசீஜர்ஸ் வந்துடும், ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்ஸ் வந்துடும். வந்த பிறகு சட்டம்லாம் நிறைவேறி பல டேமேஜ் எல்லாம் ஆன பிறகு உச்சநீதிமன்றம் விவாதிக்கிறதுல அர்த்தம் இல்லை. இன்னொன்னு, உத்தரப்பிரதேச மாதிரியான மாநிலங்கள்ல இது கொழுந்து விட்டு எரியிற பிரச்சனையா மாறுது. இப்ப தமிழ்நாடு மாதிரியான மாநிலங்கள்ல கொழுந்து விட்டு எரியாதுங்க, அங்க வந்து கொழுந்து விட்டு எரியும். ஏன்னா நேற்றைய அது அகிலேஷ் வாணிங்கா சொல்றாரு, ஏற்கனவே பல அமைப்புகள் அங்க போராட்டங்கள்லாம் தொடங்கிருச்சு. அப்புறம் வந்து யோகி ஆதித்யநாத் நான் வந்து முதலமைச்சர்லாம் கிடையாது, நான் யோகின்னு சொல்றாரு. அப்ப யோகின்னா அது ஒரு குறிப்பிட்ட மதத்தின் ஒரு அவர் கோரக்பூர் மடத்தோட தலைவருங்க. அதாவது அவங்க தாத்தா காலத்துல இருந்து அவர் தான் வந்து அப்ப அயோத்தி ராமர் கோயிலுக்கான முதல் முன்னெடுப்பை எடுத்தவர். ஆதித்யநாத் வந்து அந்த மடத்தோட வம்சாவளியில வராரு அப்படின்னா அவர் ஒரு மதத்தை தானே ரெப்ரசன்ட் பண்ணுவாரு ஒரு முதலமைச்சர். அப்புறம் எப்படி அது பொதுவான நீதியாக மாறும்? இப்படி இதுல ஏராளமான பிரச்சனைகள் இருக்குங்க. இந்த பிரச்சனைகள் வந்து தேவையில்லாம இந்த நாட்டுல வந்து பதற்றத்தை ஏற்படுத்தக்கூடிய பிரச்சனையா இருக்கு. அப்படியான பதற்றம் ஏற்படுத்த வேண்டும் என்று மத்திய பாரதிய ஜனதா அரசு விரும்புவதே ரொம்ப பெரிய தவறுன்னு தான் நான் நினைக்கிறேன்.
சார், எல்லாருமே இன்னொரு கேள்வியும் வைக்கிறாங்க. என்ன அப்படின்னா, ஏன் அவசர அவசரமாக அதுவும் parliament பட்ஜெட் சீசன் முடியும் போது இதை கொண்டு வரணும், இரவு நள்ளிரவு 2 மணி வரைக்கும் ஏன் இதை விவாதிக்கணும், அந்த 2 மணிக்கே நீங்க சட்டத்தை இப்படி கொண்டு வர்றதே அரசியலமைப்பு சட்டத்தின் மீதான தாக்குதல் அப்படின்னு முதலமைச்சர் சொல்றாரு. இன்னொரு பக்கம் அதே நாள்லயே 2 மணி என்பதே அதிக நேரம், அதே நாள்லயே வந்து மணிப்பூர் விஷயத்தையுமே கொண்டு வர குடியரசுத் தலைவர் ஆட்சி ஏன் கொண்டு வரப்பட்டது அப்படின்றது. மணிப்பூர் வந்து காலங்காலமாக பேசப்பட்டு வரக்கூடிய ஒரு பிரச்சனை. நாடாளுமன்றத்துல இதுக்காக ஒரு நாள் ஒதுக்கி பேசணும்னு சொல்லியுமே இரவுக்கு மேல் அதை கொண்டு வந்து இது பண்ணியிருக்கிறாங்க. ஏன் இந்த 2 விஷயம் முக்கியமான விஷயத்தையும் இரவு வரைக்கும் bjp கொண்டு போனது? ஒருவேளை ட்ரம்ப் வந்து வரி விதிப்பு சம்பந்தமாக அறிவிப்பை வெளியிட்டார், அது பேசு பொருளா மாறிடக்கூடாது, இது பேசு பொருளா மாறணும் என்பதற்காக இப்படி பண்ணியிருக்கிறாங்கன்னா எப்படி பார்ப்பது சார்?
ட்ரம்போட வரி விதிப்புக்கும் இதுக்கும் நேரடி சம்பந்தம் இருக்கிறதா நான் அப்படி பார்க்கலைங்க. என்ன காரணம்னா அது வந்து ஆன்கோயிங் ப்ராசஸ், இன்னும் ரொம்ப டைம் எடுக்கும். அந்த டேரிஃப் வார் அப்படிங்கிறது தொடங்கிருச்சு. உலகத்துல இருக்கிற எல்லா நாடுகளுமே அதுல வந்து பாதிக்கப்படும், அமெரிக்கா உட்பட பாதிக்கப்படுங்க. அது ஒரு தனியான விஷயம். இது அவசரமாக போதிய விவாதம் இல்ல போதிய அவகாசம் இல்லாம கொண்டு வர்றதுல அர்த்தம் இல்லை இதுல எல்லாம். என்ன காரணம்னா இது ஒரு பெரிய பிரச்சனை. வக்ஃபு இப்போ வக்ஃபோட வரலாறு நீங்க எடுத்து பார்த்தீங்கன்னா அது 150 இயர்ஸை கூட தாண்டி இருக்கும். சில இடங்கள்ல வக்ஃபுன்னு பேர் இல்லாம கூட இருக்கும். ஆனா நான் சொன்ன எங்களோட உதாரணமே வக்ஃபுன்னு ஆரம்பத்துல பேர் கிடையாதுங்க.
அப்போ இயல்பாக இவ்வளவு லாங்கான ஒரு ஒரு பெரிய ஆயுளோடு கூடிய ஒரு விஷயம், அதுல வந்து ஒவ்வொரு மாநிலத்துக்கும் வெவ்வேறு மாதிரியான உணர்வுகள் இருக்கு. காரணம் என்னன்னா, ஒவ்வொரு மாநிலத்திலையும் வக்ஃபு வெவ்வேறு மாதிரி கிரியேட் ஆயிருக்கும். இப்ப தமிழ்நாட்டில் இருக்கிற வக்ஃபு வாரியத்தோட பார்வை வேறவா இருக்குங்க, பீகார்ல இருக்கிற வக்ஃபு வாரியத்தோட பார்வை வந்து வேறவா இருக்கும். அது இயல்பு. அப்ப இவ்வளவு பெரிய ஒரு இஷ்யூ, இவ்வளவு பெரிய இஷ்யூக்கு அவங்க எடுக்கிற வாதம் என்னன்னா, நாங்க வந்து ஜேபிசி போட்டோம், இத்தனை மணி நேரம் விவாதிச்சிருக்கோம், இத்தனை மெம்பர்ஸ் இருந்தாங்க, இணையதளத்துல வந்து கருத்து கேட்டோம், அதுக்கு இத்தனை லட்சம் கருத்துக்கள் வந்ததுங்கிறத சொல்லி இதை அப்படியே கொண்டு போய் இதை முடிக்கிறாங்க. முடிக்கும் போது எம்பிக்களுக்கு நிச்சயமாக அவகாசம்லாம் போதாது. இவ்வளவு அவசரமா இதை நிறைவேற்றி நாளைக்கே இது முடிய போற விஷயமும் கிடையாது. அப்போ நோக்கம் அரசியல் தானே. நேற்றைக்கு இரவோடு இரவாக வக்ஃபு திருத்த சட்டத்தை நிறைவேற்றி விட்டு நாளைக்கே வந்து எல்லாம் மாறப்போதான்னா நிச்சயமா மாற முடியாது, வாய்ப்பே கிடையாது. மணிப்பூர் மேட்டர்ல இந்த அவசரம் ஏன் காட்டப்படுகிறது? பிரசிடென்ட் ரூலுங்க, ஒரு குறிப்பிட்ட காலகட்டத்துக்குள்ள parliament ல கொண்டு வந்து நம்ம நிறைவேற்றணும். ஒரு நீண்ட கால நடைமுறை தான் இது, ரொம்ப காலமா இதை கடைபிடிக்கிறோம். அப்போ இதுக்கு முன்பே வந்து அதை கொண்டு வந்திருக்கலாம். அடுத்த கூட்டத்தொடர்ல கொண்டு வந்தா அந்த பிரசிடென்ட் பீரியடோட இது முடிஞ்சு போயிருங்க, ப்ரொக்ளமேஷன் பீரியட் முடிஞ்சு போயிடும். அதுல வந்து பிராக்டிக்கல் சிக்கல் இருக்கு. அப்படிங்கும்போது ஒரு 2 நாளைக்கு முன்னாடியே கொண்டு வந்திருக்கலாம், விவாதிப்பதற்கு போதிய இடம் கிடைச்சிருக்கும். இப்போ மணிப்பூர் விவகாரம் பெரிய விவகாரம், அது பற்றி நாட்டு மக்களின் கவன குவிப்பு ஏற்படுவதை பாரதிய ஜனதா அனுமதிக்கவில்லை. அப்படித்தான் நம்ம இதை புரிஞ்சுக்க முடியும். பொதுவாகவே வந்துங்க இரவோடு இரவாக விவாதிக்கப்படுகிற எல்லா தீர்மானங்களுமே இயல்பாகவே வந்து ரூலிங் பார்ட்டி தங்க அட்வான்டேஜுக்கு கொண்டு வர்ற தீர்மானம் தான். அவங்களோட அனுகூலம், அரசியல் அனுகூலத்துக்காகத்தான் அவசரம் காட்டப்படுகிறது. அவசரங்கிறதே ஜனநாயகத்துக்கே விரோதமான ஒரு சொல் தானே அவசரங்கிறது, அர்ஜென்சிங்கிறது.
நிகழ்ச்சியில் கலந்து கொண்டு பல்வேறு அரிய தகவலை நம்ம நேரிட்ட பகிர்ந்துட்டீங்க. ரொம்ப நன்றி சார்.